ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஹாப்பி காணும் பொங்கல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பட்டு பாப்பா வந்து ஹாப்பியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா விளையாடுறாங்க. பட் ஆனால் ஃபுட்டு தான் வந்து அவங்களால சொன்ன மாதிரி எடுத்துக்க முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து என்ன பண்ணுறேன்னா, நான் கப்பில் வச்சு கொடுத்துட்றேன். அந்த கோனில் வச்சு கப்பில் வச்சு கொடுத்துட்டா சாப்பிட்டுக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுறாங்க. ஆக்சுவலி சிட்டு கூட சண்டை போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சிட்டு கூட இவங்க போய் சண்டை போடுறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல இவங்கள. அங்கே பாருங்கள் பாருங்கள், இப்படியெல்லாம் பண்ணால் எப்படி, என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. ஆ, அதை கழட்டுறாங்களாம், இப்போ ட்ரை பண்ணுறாங்க அதை கழட்டுறதுக்கு. ஆனால் ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. சரி, விளையாடட்டும். ஆக்சுவலி இந்த பொம்மை மேலேருந்து மேலே ஓனர் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்தேன், அவங்க கொடுத்தாங்க இன்றைக்கி. அதனால் ஒரே ஆட்டம் பாப்பாவுக்கு. அதை வந்து வாயிலையும் கடிக்க முடியல அவங்களால. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அது அது கடிக்கவும் முடியல. ஒரே ஆட்டம். இவ்வளோ நேரம் கடித்து இழுத்துட்டு வந்தாங்க. இப்போ அந்த மீன்கிட்ட வந்துட்டாங்க. அப்படியே தள்ளிட்டு போகிறது எங்கேயோ. இருங்க அம்மா அப்படி போடுறேன். ம் பாருங்க, என்ன அவங்களுக்கு அது பிடிக்க முடியல, அது கஷ்டமாக இருக்குது. அதனால் அவங்கக்கிட்டேயே போட்டுட்டு அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு அது கூட ஒரு மீன் எடுத்துடுறாங்க. மீன் எடுத்து கடிச்சிட்டு போகிறாங்க. அதனால தான். என்ன சாமி, என்ன தங்க கடிக்க முடியலையே பாப்பாக்கு? அப்படியம்மா, இந்தாங்க இந்தாங்க, அம்மா அம்மா கடிச்சு கொடுக்குறேன், இந்தாங்க அம்மா பிடிச்சி. இங்கே பாருங்கள், விடவே மாட்டாங்களாம். பாருங்களேன் எப்படி. சரி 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 சரிடா பாரு. சரி சரி, அம்மா போட்டேன் அம்மா போட்டேன் தங்கம், அம்மா போட்டேன் தங்கம். அவங்களுக்கு வந்து கடித்து விளையாட முடியல, இருந்தாலும் கடித்து விளையாடணும்னு ஆசைப்படுறாங்க. சிட்டு கூட ஒரே எகிரி எகிரி, இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கள், சிட்டு கூட ஒரே எகிரி எகிரி சண்டை. அதனால தான் சிட்டுவை வந்து உள்ளே விட்டுட்டேன். பாவம் சிட்டு அமைதியாக தான் இருக்கா, இவகிட்டே வரமாட்டேன்றா. ஆனால் இவ வந்து சிட்டுவை வந்து சண்டை போடுறா. எப்படியெல்லாம் பண்ணுறா பாருங்களேன். அவளால் வந்து கடித்து எடுக்க முடியலையாம்மா.
ஒரே ரொம்ப காமெடி பண்ணுறா பாப்பா. ஒரே சிரிப்பாக வருது அவள் பண்ணுறது சேட்டையெல்லாம். ஆனால் நைட்டெல்லாம் கழட்டவே இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நேற்று ரொம்ப ஃபீவர் அடித்து சாப்பிடவே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மனசே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆ கடிச்சி எடுத்துட்டா கடிச்சி எடுத்துட்டா. ஆ அதான் திருப்பி ஒரு வாட்டி ரெண்டாவது வாட்டி கடிக்க வரலையாம். அதனால வந்து அவளுக்கு வந்து அவ்வளோ கஷ்டம் வருது. பாருங்கள் பாருங்கள், அதை எடுத்து என்னென்ன பாடுபடுத்துகிறா பாருங்கள். அது விளையாடுறதுக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு கூட தெரியல. பட் ஆனாலும் ஹாப்பியாக விளையாடுறாளேன்னு விட்றேன். பயமாகவும் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நேற்றெல்லாம் அப்படியே அழுதுட்டு ஃபீவராக இருந்தது. ராத்திரி ரொம்ப ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப அமக்கெல்லாம் பண்ணிட்டான் பாப்பா. நாலு பேர் பிடிச்சோம். அப்போ கூட வந்து பாப்பா வந்து ரொம்ப கூட இதுவே இல்லை, ஒரே அழுகை, ஊ ஊன்னு என்னை புரண்டி கை காலெல்லாம் புரண்டி ஏதேதோ பண்ணி அப்புறம் ஓடி போய் ஒளிஞ்சி அதுக்கப்புறம் திரும்ப பிடிச்சி ரொம்ப கஷ்டம். அனுச்சமே அப்படியாம்மா, உன்னை சொல்லுறேன்னா தங்கம். சரி தங்கம், நான் சொல்ல மாட்டேன் பட்டு, நீ குட் கேர்ள் பட்டு. பாய் பாய் சொல்லுங்க எல்லாருக்கும். பாய் பாய் சொல்லு தங்கமே, பாய். அவளுக்கு கோவம், ரொம்ப கோவம், அதை போட்டு விட்டே இருக்காங்களேன்னு. Bye friends.